Hi friends, welcome to Sri Sai channel. நம்ம சேனலில் அறுபதாம் குருவை அரிசியில் புட்டு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த அரிசி ரொம்ப மென்மையானது, ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும், எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. வாங்க இந்த புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். புட்டுக்கு சிவப்பரிசி கால் கிலோ எடுத்திருக்கேன். அதை வாஷ் பண்ணி ஊற விட்டுக்குவோம். நல்லா வாஷ் பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுக்குவோம். அரிசி ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ சுத்தமாக தண்ணியை வடிகட்டி எடுத்துக்குவோம். தண்ணியை நல்லா வடித்து எடுத்தாச்சு. இப்போ துணியில் ஃபேனில் போட்டு நல்லா உணர்த்திங்க. அரிசியில் உள்ள ஈரம் போகிற வரையும் நல்லா உணரட்டும். ஈரம் நல்லா உணர்ந்துடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு பவுடராக அரைச்சிக்குவோம். இப்போ நல்லா பவுடராக அரைச்சாச்சு. மாவில் உள்ள ஈரப்பதம் போகிற வரையும் நல்லா கடாயில் போட்டு ஹீட் பண்ணிக்குவோம். மாவு நல்லா ஈரம் இல்லாமல் வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு கிண்ணத்தில் தேவையான தண்ணி எடுத்துக்குவோம். சால்ட் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாவை பெசரிக்குவோம். நல்லா தண்ணி விட்டு பெசரியாச்சு. மாவை எடுத்து கையில் பிடிச்சா கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி இருக்கணும், அதான் பதம். இது கட்டி கட்டியாக தான் இருக்கும். அதனால் மிக்சியில் போட்டு லேசாக ஒரு அடி அடிச்சுக்குவோம். மிக்சியில் அரைச்ச பிறகு உள்ள கட்டியெல்லாம் இல்லை பாருங்கள். இந்த மாதிரி எல்லா மாவையும் அரைச்சிங்க. இந்த மாவில் தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். ஸ்டவ்வில் இட்லி பானை வச்சுருக்கேன். அதில் மாவை போட்டு வேக வச்சுக்குவோம். நீங்கள் புட்டுக்குள்ளே இருந்தால் கூட அதில் வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு இருபது நிமிஷம் வேக வச்சுக்குவோம். புட்டு நல்லா வெந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். புட்டில் தேங்காய் துருவல் சேர்த்துக்குவோம். ஏலக்காய் பவுடர் கால் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்குவோம். உங்களுக்கு சர்க்கரை பிடிக்கலைன்னா ஒயிட் சுகர், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி சேர்த்துங்க. ஹெல்த்தியான அறுபதாம் குருவை அரிசி புட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.